சொல்லுங்க.
சார் வணக்கம் சார். என் பேர் கிருஷ்ணன், அப்பா பேர் சிவானந்தங்க. எங்கள் பூர்வீக சொத்து ஆர்சி வீடு சுந்தர வீதி கென்னடி தேட்டரி லைட் ஹவுஸ் கிரவுண்டில் இருக்குங்க. அதில் 2015 வழக்கு தொடர்ந்தோம் எங்கள் அத்தைக்கு எங்களுக்கும். அந்த வழக்கு இன்று வரைக்கும் போயிட்டு இருக்குது. வர 29/8 வாய்தா இருக்குது. அந்த வாய்தாவுக்குள்ளே வந்து எங்கள் அத்தை பசங்க திரு வெள்ளியங்கிரி, திரு திருவங்கடம் அவர் 2 பேரும் என் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் 2 நிமிஷம் நல்லா பேசுனாங்க. 3வது நிமிஷம் சார், என் பேர் கிருஷ்ணன், அப்பா பேர் சிவானந்தம். எங்கள் வீடு வந்து பூர்வீக வீடு சுந்தரம் வீதி கென்னடி தேட்டரி லைட் ஹவுஸ் கிரவுண்டில் இருக்குது. அதன் பேரில் எங்கள் கிட்ட நாங்கள் வழக்கு போட்டிருக்கோம் 2015ஆம் ஆண்டு. இன்றைக்கு வந்து வாய்தா வந்து 29/8 வாய்தா இருக்குது. அந்த வழக்கு சம்மந்தமாக எங்கள் அத்தை பசங்க வெள்ளியங்கிரி திருவங்கடம் 2 பேர் என் வீடு தேடி வந்து கேஸை வழக்கு வாபஸ் வாங்காட்டி உன்னை முடிச்சிருவோம், நாங்கள் திமுக ஆளுங்கட்சி, எங்களுக்கு வந்து பந்தா பரமசிவம் இருக்கிறாரு, பெரிய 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 ஆள், அவரை வச்சு உன்னை என்ன பண்ணுறேன்னு தெரியாது அப்படின்னு எனக்கு கொலை மிரட்டல் மிரட்டுக்கிறாருங்க. என் உயிருக்கு எங்கள் சொத்துக்கு பாத்தியப்பட்ட அத்தனை பேர்த்துக்கு காவல்துறை மூலியமாக பாதுகாப்பு கேட்டு ஐயா காவல்துறை அதிகாரி பார்க்க வந்திருக்கிறோங்க. எங்களுக்கு பாதுகாப்பு, உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு திமுக காரர் எங்கே எப்போ வேணாலும் எங்கள் உயிருக்கு இடைஞ்சலாக இருக்கிறாங்க. ஏற்கனவே போன ஆண்டு மார்ச் மாதம் 3ஆம் தேதி என்னை 15 பேர் சேர்ந்து மர்ம நபர்களாக தாக்கி கோவை பெரிய ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி 3 நாள் அட்மிட் ஆகிருந்தேன். காதில் ரத்தம் வழிஞ்சிட்டே இருந்துச்சு. அந்த ரிப்போர்ட்டும் வச்சிருக்கிறேன். எங்களுக்கு பாதுகாப்பு தர மாதிரி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.